என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 12ஆம் நாள் வியாழக்கிழமை. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு காலையில் 10:48 வரைக்கும் சந்திர பகவான் ஆருத்ரா நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். திருவாதிரை நட்சத்திரத்தில் இன்னைக்கு பயணம் பண்றார். எனதருமை மேஷராசி அன்பர்களே, தில்லை அம்பல நடராஜா அப்படின்னு இன்னைக்கு சிவபெருமான் நடராஜரை வழிபடணும். இந்த நடராஜர் வழிபாடு இருக்கே, வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் விலக்கிடும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு பெரிய சாதனை பண்ணணும். ஒரு பரதநாட்டியம் கற்றுன்னு இருக்கேன் சார், நான் ஒரு சினி ஃபீல்டில் இருக்கேன் சார், இப்படி எந்த துறையில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தாலும் நடராஜர் வழிபாடு செய்யணும். கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே ஆடையிலே இணை மணந்த மணவாளா புதுவில் ஆடுகின்ற நடத்தரசே அப்படின்னு அவரை வழிபடணும். இந்த நடராசர் வழிபாடு என்பது கலைத்துறையிலே பெரிய வளர்ச்சியை தரும். பிஸ்னஸ் பண்றவாளுக்கு இன்னைக்கு புதிய வாய்ப்பு ஒன்று வரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்களால் ஒரு நல்ல வழிகாட்டுதல் இன்னைக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இல்லறம் நல்லறமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சிலருக்கு கொஞ்சம் காது வலி இருக்கலாம், காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு புரளிக்கு இன்னைக்கு மயங்குவீங்க. உங்களை பற்றி ஒரு புரளி, அடுத்தவங்க இப்படி உங்களை பற்றி சொல்றாங்க அப்படிங்கிறத பற்றி நினைச்சு கவலைப்படுவீங்க. புரளிகளை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உங்க செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபடுங்க. பயணங்கள் மிக அற்புதமாக அமையும். பிஸ்னஸ் ரீதியாக ஒரு பயணம் உங்களுக்கு ஒரு வெற்றியை பெற்று தரப்போகுது. இந்த நாள் சிவபெருமான் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல தனலாபத்தை தரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். மிதுன ராசி என்பர்களே, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொன்னாங்க. அது ரொம்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்பாவும் அம்மாவும் தான் முதல்ல தெய்வங்கள். கோவிலில் போய் சுவாமியை நமஸ்காரம் பண்றதை விடவும் ஒரு எக்ஸாமினேஷன் எழுத போகிறோம்னா முதல்ல அப்பா அம்மா காலில் விழுந்து வீட்டில் கும்பிடணும். பல வீடுகளில் அது ஒரு கேலி கிண்டலுக்குரியதாக இருக்குது. அப்பா அம்மா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறது. அவர்கள் தான் நமக்கு நடமாடக்கூடிய தெய்வங்கள். நம்ம சாமியை நேர போய் பார்க்க முடியாது. அப்பாவும் அம்மாவும் தான் நமக்கு தெய்வங்கள். அவர்களை வழிபட்டு விட்டு ஒரு காரியம் செய்கிற போது பெரிய வெற்றி வரும். இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஒரு வெற்றி காத்திருக்கிறது. பிஸ்னஸ்ல பெரிய லாபமும் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு கூடி வரும்.
வியாபாரத்தில் நல்ல திருப்தியான சூழ்நிலை இருக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவாங்க. சில குடும்பத்தில் சில பேர் பிரிஞ்சு போய் இருப்பாங்க, அவங்க மீண்டும் இன்னைக்கு சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நம்முடைய கோபத்தை பல ட்ரிகர் பண்ணி விடுவாங்க. அதுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் கொடுப்பார். கோவப்படாமல் இருக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பழகி கிடணும். சிலருக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனைகள், உடம்புல ரொம்ப ஹீட் தொந்தரவு அது சிலருக்கு இருக்கலாம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய பேர் இன்னைக்கு தவறான இன்வெஸ்ட்மெண்ட் மேற்கொள்வாங்க. அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், பிறரிடம் பணம் கொடுப்பதாக இருக்கட்டும், ஒரு சிட் கம்பெனியில் சேருவதாக இருக்கட்டும், தவறான இன்வெஸ்ட்மெண்ட் முடிவை நீங்கள் எடுப்பீங்க. அப்படிங்கிறனால இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் கடகராசிக்காரங்களுக்கு நல்லது. இன்னைக்கு நல்ல கல்வி அறிவு நல்ல முன்னேறும், பிஸ்னஸ் தொடர்புகள் உங்களை முன்னேற்றும். சிம்மராசி அன்பர்களே, இது ஒரு ஆகச்சிறந்த நாளாக சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்க போது செவ்வாய் பகவானுடைய துணை இருக்கு. செவ்வாய் பகவான் துணை இருக்குனாலே காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட அப்படின்னு முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லிட்டே இருக்கணும். கந்த சஷ்டி கவசம் இன்னைக்கு படிக்கணும். இது ஒரு நல்ல செயல் ஆற்றல் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறது. வியாபாரம் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகிறது. கல்வியில் ஒரு வளர்ச்சி வந்து சேரும்னு இன்னைக்கு தென்படுறது. பொருளாதார உயர்வு உண்டு. கன்னிராசி என்பர்களே, நினைத்த காரியம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பலர் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, பண்ணிட்டு இருக்கிற வேலை கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுற வேலை கிடைக்கும். ஒரு சலிப்பு, ஒரு அலுப்பு உங்களுக்குள்ள வருது, அதை வரவிடாதபடி பார்த்துக்கிடணும். கணவன் மனைவி உறவுல சிற்சில நேரம் நல்லா இருக்கு, சிற்சில நேரங்களில் ஒரு கருத்து மாறுபாடு வந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் சொல்றது ஒருத்தருக்கு பிடிக்காம போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் சில குடும்பத்தில் இப்போ இருக்கு. புதிய வேலை தேடக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை கிடைக்கும். எனதருமை துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாள். எந்த விஷயத்திலையும் ரொம்ப பொறுப்பாக செயல்படுவீங்க. ஒரு வியாபார விஷயமா இருக்கட்டும், அதையும் நேர்த்தியே பார்த்துக்கிடுவீங்க. ஒரு வியாபார விஷயம் இருக்கிறதுக்காக குடும்ப விஷயத்தை விட்டுற மாட்டீங்க, குடும்பத்தையும் நல்ல முறையில் கவனிச்சுக்கிடுவீங்க. உங்களை நாடி பலர் வருவார்கள், உங்கள் உதவியை கேட்டு பலர் வருவார்கள். பெண்களுக்கு சகல துறைகளிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் முக்கியமாக ஆசிரியருடைய துணையோடு இன்னைக்கு ஜெயிக்க போறீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சந்திர பகவான் 8ஆம் இடத்துல பயணம் பண்றார். சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார்.
வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சிலருக்கு ஒரு நெருக்கடி இன்னைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணணும். அப்பா அம்மாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கிடணும். உங்க உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கிடணும். ஆனால் இந்த நாள் வியாபாரிகளுக்கு திருப்தியாக இருக்க போகுது. படிக்கிற மாணவர்களுக்கு கொஞ்சம் ஞாபக மறதி இருந்தாலும் பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிக்கும்போது நல்லா ஸ்கோர் பண்ண முடிய போகுது. நல்ல நாள். தனுசு ராசி என்பர்களே, இந்த நாளில் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது. அம்மா வழியில் ஒரு விஷயத்தை நீங்கள் முயற்சி பண்ண போறீங்க, வெற்றி பெற போறீங்க. பூர்வீக சொத்து விஷயத்தில் முயற்சி பண்ண போறீங்க, வெற்றி பெற போறீங்க. ஒரு பணவரவுக்கு முயற்சி பண்ண போறீங்க, வெற்றி பெற போறீங்க. உங்கள் பிள்ளைகளுடைய திருமண விஷயத்தில் முயற்சி பண்ண போறீங்க, வெற்றி பெற போறீங்க. உங்கள் பிஸ்னஸ் விஷயத்தில் ஒரு லாபத்துக்கு முயற்சி பண்ண போறீங்க, வெற்றி பெற போறீங்க. நல்லா இருக்க நாடு. எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் 6ஆம் இடம் வலுத்திருக்கு. 6ஆம் இடம் வலுத்து இருக்குன்னா ஒரு நல்ல வேலை வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்குது, சார் எனக்கு நல்ல வேலையே இல்லையே சார், எப்போ சார் வேலை கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. இப்போ நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பல் மருத்துவர்கள், ENT practice பண்ணுறக்கூடிய மருத்துவர்கள், இவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் அவங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் இப்பொழுது கிடைக்கும். உடல் நலத்தில் மகர ராசிக்காரங்க அக்கறை எடுத்துக்கிடணுமே, அதில் அலட்சியமாக இருக்கீங்களே. பரம்பரை நோய்கள் சிலரை தாக்கும்னு இருக்கு. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிடுங்க. யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போவதனால் இது நல்லது. எனதருமை கும்பராசி என்பர்களே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த கும்பராசிக்காரர்கள் பிறருக்கு தான தர்மம் செய்வதில் வல்லவர்கள், பிறருக்கு உதவி செய்வதில் வல்லவர்கள். இன்னைக்கு நீங்க செய்ய போற தானம் தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அதை புரிஞ்சுக்கிடுங்க. மகனுடைய வாழ்க்கை, மகளுடைய வாழ்க்கை, இதுல நீங்க காட்ட போற அக்கறை அவங்கள உயர்த்த போகுது. இந்த காலகட்டத்தில் நல்ல பதவிகள், அரசியலில் இருப்போருக்கு நல்ல பதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். பெண்கள் நீங்கள் இடுவதுதான் சட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கிறவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்கும். வியாபாரிகளுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். மீனராசி என்பர்களே, உங்கள் சாமர்த்தியத்தினால சாதுரியத்தினால இன்னைக்கு ஜெயிக்க போறீங்க. இன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்யணும். பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் அப்படின்னு பெருமாள் வழிபாடு இன்னைக்கு செய்யணும். அந்த வழிபாடு உங்களை வாழ்க்கையில உயர்த்தும். இன்னைக்கு பிசினஸ்ல லாபம் உண்டு, கல்வியில அதீத வளர்ச்சி உண்டு. அலுவலகத்தில் சில நெருக்கடிகள் இருக்கும். பெண்களுக்கு மனம் சந்தோஷமாக இருக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.